வணக்கம். ஆர்கே நகர் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு வடசென்னை ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதி சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா டோல்கேட் பகுதியில் நடைபெற்றது. ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் ஏற்பாட்டில் திருவொற்றியூர் தங்கம் திருமண மாளிகையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு 2200க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ பெருமக்களுக்கு ஆடைகள் மற்றும் அத்தியாவசிய மளிகைப் பொருட்கள் அடங்கிய பரிசு தொகுப்புகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் சேகர்பாபு, சாமு நாசர், வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி, திமுக இளைஞரணி மாநில துணை செயலாளர் ஜோயல், பெரம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆர்.டி. சேகர், ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் ஐ ட்ரீம்ஸ் மூர்த்தி உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். மேலும் மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன், தலைமை செயற்குழு உறுப்பினர் இளைய அருணா, தொமுச நிர்வாகி மோகன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் திரளாக கலந்து கொண்டனர். பண்டிகை காலத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டதற்கு பயனடைந்த பொதுமக்கள், ஏற்பாட்டாளர்கள் மற்றும் துணை முதலமைச்சருக்கு நன்றிகளை தெரிவித்தனர்.